பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பூர்வபாகம் தொடர்ச்சி. ருஷிர்நாம சஹஸ்ரஸ்ய வேதவ்யாசோ மகாமுனிஹி சந்தோனுஷ்டுப் ததா தேவோ பகவான் தேவகீ சுதஹ. ருஷிர் நாம சஹஸ்ரஸ்ய வேதவ்யாசோ மகாமுனிஹி சந்தோ நுஷ்டுப் ததா தேவோ பகவான் தேவகி சுதஹ. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: சஹஸ்ரநாமத்திற்கு ரிஷி வேதவியாச மகாமுனிவர் ஆவார். சந்தஸ் அனுஷ்டுப் என்றால் தேவகி புத்திரனான பகவான் அதற்கு தேவதை. அதாவது வேதவியாசர் சஹஸ்ரநாமத்தை, இந்த திருநாமங்களை கண்டறிந்த ரிஷி ஆவார். இந்த ஸ்லோகங்கள் உயிரெழுத்துக்களால் ஆனது, அனுஷ்டுப் சந்தஸ்தில் அமைந்தவை. தேவகி நந்தனனான ஸ்ரீ கிருஷ்ணன் இதற்கு தேவதை என்பது இதற்கான பொருளாகும். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: ஹரிநாமம் ஆயிரங்கள் வேதவியாசர் அதன் முனிவர், சந்தஷ் அனுஷ்டுப் அவனாவான் தலைவன் தேவகி புத்திரன். ருஷிர்நாம சஹஸ்ரஸ்ய வேதவ்யாசோ மகாமுனிஹி சந்தோனுஷ்டுப் ததா தேவோ பகவான் தேவகி சுதஹ. அடுத்த ஸ்லோகம்: அமிர்தாம் ஷுத்பவோ பீஜம் சக்திர் தேவகி நந்தனஹ த்ரிசாம ஹிருதயம் தஸ்ய சாந்தியர்த்தே விநியுஜ்யதே. அமிர்தாம் ஷுத்பவோ பீஜம் சக்திர் தேவகி நந்தனஹ த்ரிசாம ஹிருதயம் தஸ்ய சாந்தியர்த்தே விநியுஜ்யதே. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: அமிர்தாம் ஷூத்பவோ என்றால் சந்திர வம்சத்தில் உதித்தவன் என்ற பொருள். பீஜம் என்றால் ஆதாரம், அதாவது சந்திர வம்சத்தில் உதித்தவன் என்பதற்கு ஆதாரம் என்ற பொருள். சக்திர் தேவகி நந்தனக என்றால் தேவகி நந்தனன் என்பது சக்தி, சக்தியே தேவகி நந்தனன் என்ற பொருளாகும். த்ரிசாம என்றால் சாம ருக்குகளால் பாடப்பட்டவன் என்பது பொருள். ஹிருதயம் என்றால் இருதயம், அதாவது சாம ருக்குகளால் பாடப்பட்டவன், ஹிருதயத்தில் வைத்து பாடப்பட்டவன், மனதினில் வைத்து பாடப்பட்டவன் என்ற பொருளாகும். அடுத்த சொல்லான சாந்தியர்த்தே என்றால் சாந்தி அடைவது, அதாவது எல்லா தோஷங்களிலிருந்தும் நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இந்த தோஷங்களிலிருந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய பயனை கொடுக்கக்கூடியது அதுவே சாந்தி அடைவது, சாந்தியர்த்தே என்ற பொருளாகும். இதற்கு ஒரு எளிய உதாரணமாக வாளை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கூர்மையான முனை உடைய வாள். இந்த வாளை செய்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டும்? எஃகு, அதாவது வாள் செய்வதற்கான எஃகு என்ற ஒரு பொருள் இருக்க வேண்டும். அந்த இரும்பு பொருள் அதுவே எஃகு எனப்படும். அடுத்து அந்த வாள் கூரிய முனையாக இருக்க வேண்டும். அந்த வாளினுடைய மையப்பகுதி இருக்க வேண்டும், அதுதான் வாளினுடைய தகடு. அடுத்ததாக அது என்ன பயனுக்காக இந்த வாள் உருவாக்கப்பட்டது என்பதற்கான அந்த பயன் சத்ருவதம், அதாவது சத்ருக்களை அழிப்பதற்கான பயன்படும் வாள், அதுவே அதனுடைய பயனாக இருக்கும். இப்பொழுது பார்ப்போமானால் ஒரு வாளை எடுத்துக்கொண்டால் எஃகு காரணம் பீஜம் எனப்படும், கூரிய முனை சக்தி என்று அழைக்கப்படும். வாளினுடைய தகடு அதன் ஹிருதயம், ஹிருதயம் என்றால் மையம் என்று பொருள். இந்த வாளினுடைய பயன் என்னவென்றால் சத்துருக்களை, எதிரிகளை வதம் செய்வதற்கு, அழிப்பதற்கு பயன்படுகிறது. அதனுடைய பயன் எதிரிகளை அழிப்பது, சத்ருவதம் அதனுடைய பயனாகும். அதுபோல் நாம் மேற்கொண்டு இந்த ஸ்லோகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அமிர்தாம் சூத்பவ பீஜம், அமிர்தாம் சூத்பவ பீஜம், சந்திர வம்சத்தில் உதித்தவன் என்பது ஆதாரம். பீஜம் என்றால் ஆதாரம். அமிர்தாம் சூத்பவ என்றால் சந்திர வம்சத்தில் உதித்தவன். தேவகி நந்தனன் என்பது சக்தி. திரிசாம என்பது சாம ருக்குகளால் பாடப்பட்டவன் என்பது ஹிருதயமாக செயல்படுகிறது. ஹிருதயம் என்றால் மையம், அதாவது மந்திர ஜபத்தால் அந்த மையம் ஹிருதயம் பாடப்படுகின்றது. இந்த ஹிருதயம் மந்திர ஜபத்தால் எதனால் பாடப்படுகின்றது, என்ன பயனுக்காக பாடப்படுகிறது என்றால் சாந்தியின் பொருட்டு பயன்படுகின்றது. சாந்தி என்றால் என்ன? எல்லா தோஷங்களிலிருந்தும் நிவாரணம் அளிக்கக்கூடியது, அதுவே சாந்தி எனப்படும். இந்த சாந்தியை கொடுக்கக்கூடிய பயனை கொடுக்கக்கூடியதே இதையே சாந்தியர்த்தே விநியுஜ்யத்தே. இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் அமிர்தாம் சூத்பவோ பீஜம் சக்தி தேவகி மைந்தனாம் த்ரிசாம ஹிருதயம் ஆகும் தருமாமே தினம் சாந்தியே. அடுத்த ஸ்லோகம் விஷ்ணும் ஜிஷ்ணும் மகாவிஷ்ணும் பிரபவிஷ்ணும் மகேஸ்வரம் அநேகரூப தைத்யாந்தம் நமாமி புருஷோத்தமம்.
விஷ்ணும் ஜிஷ்ணும் மகாவிஷ்ணும் பிரபவிஷ்ணும் மகேஸ்வரம் அநேக ரூப தைத்யாந்தம் நமாமி புருஷோத்தமம். இந்த ஸ்லோகத்திற்கான பொருள், எங்கும் நிறைந்தவனாய், ஜெயசீலனாய், அனைத்துள்ளும் உறைபவனாய், மகேஸ்வரனாய், பல வடிவங்கள் கொண்ட அசுரர்களை முடிப்பவனாய், புருஷோத்தமனாய் விளங்கும் அந்த மகாவிஷ்ணுவை நமஸ்கரிக்கின்றேன். ஸ்ரீ விஷ்ணுவை வணங்குகின்றேன். அதாவது பகவான் மகாவிஷ்ணு எங்கும் வியாபித்துள்ளவர், எப்பொழுதும் விஜயஸ்ரீயுடன் விளங்குபவர். அவரிடத்தில் எப்பொழுதுமே ஜெயம் இருக்கும், எப்பொழுதும் விஜயஸ்ரீயுடன் விளங்குபவர், சர்வ சுவாமியானவர், எல்லாவற்றுக்கும் சுவாமி அவர், அநேக உருவங்கள் உடையவர், அரக்கர்களுக்கு சத்ருவானவர், அரக்கர்களை அழிப்பவர். அந்த புருஷோத்தமனான விஷ்ணுவை வணங்குகின்றேன் என்பதே இதற்கான பொருளாகும். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் விஷ்ணு வீரம் மகாவிஷ்ணு உலகாளும் மகேஸ்வரன் அரக்கர் மாய பல ரூபம் எடுத்த புருஷோத்தமன். இதுவரை சொன்ன இந்த ஸ்லோகங்கள் அனைத்தும் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திர பாராயணத்தில் பூர்வ பாகத்தில் வருகின்றன. அடுத்து வருவது பூர்வ நியாசக என்று அழைக்கப்படும் மேற்சொன்ன இந்த ஸ்லோகங்களில் உள்ளதை வச்சனமாக அனுசந்திக்கின்றது. இதனை அடுத்து தியான ஸ்லோகங்கள் வருகின்றது. இவை அனைத்தும் பாராயண கிரமமாக பெரியோர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. தியான ஸ்லோகங்களை சொல்லி அதற்கடுத்து ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் ஆயிரம் நாமங்கள், ஆயிரம் திருநாமங்கள் வர இருக்கிறது. இந்த ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தில் முதலில் இந்த திருநாமங்கள் குணசேஷ்டிதங்களை இட்டு பிறந்தவை என்று கண்ணனுடைய குணசேஷ்டிதங்களின் பெருமையை புகழ்ந்துவிட்டு திருநாமங்களை தொகுத்தளித்து பின்னர் இவற்றை பாடுவதன் பயனையும் அழகாக கூறி முடிக்கின்றார் அறிவு களஞ்சியமான ஸ்ரீ பீஷ்மாச்சாரியார். ஒவ்வொரு திருநாமமும் மந்திரமான எல்லா பலன்களையும் தரவல்லது. இந்த திருநாமங்களின் பொருளை உணர்ந்தோ உணராமலோ அனுசந்தித்தால் பயனுண்டு. ஆனால் திருநாமங்களின் பொருளை உள்ளபடி உணர்ந்தால் மனதுக்கு தனி ஆனந்தம் உண்டாகின்றது, தூய்மை அடைகிறது. நமது மனது தூய்மை அடைகின்றது.
இந்த திருநாமங்களை வியாச பகவான் சிஷ்யர்களுடன் கூடி மதுசூதனனை அவன் திருநாமங்களால் புகழ்ந்தார், துதித்தார். இவ்வாறு எல்லா பலன்களையும் அளிக்கக்கூடிய ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ர நாமத்தை தொடர்ந்து ஜபிக்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும், பகவானை துதிக்க வேண்டும். ஆயிரம் நாமங்களால் அவனை துதித்தால் மனிதனின் உயர்நிலையான அந்த வைகுண்ட பதவியை நிச்சயம் அடைவான் என்பது உறுதி. தினமும் பாராயணம் செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை தினமும் பாராயணம் செய்து நடைமுறையில் உயர்ந்த பலனை நாம் அடைய வேண்டும். அவ்வாறு இயலாவிட்டால் ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசியில் நாம் நிச்சயமாக இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து உயர்ந்த பதவியை அடைவோமாக. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பாகத்தில். நமஸ்காரம்.